ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். எதிர்க்கட்சிகளின் அமளி காரணமாக நாடாளுமன்ற இரு அவைகளும் பிற்பகல் இரண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டன. இந்தியா இஸ்ரேல் இடையேயான ராணுவ ஒத்துழைப்புகளை மேலும் வலுப்படுத்த இரு நாடுகளும் முடிவு செய்துள்ளன. மும்பை ரயில் குண்டுவெடிப்பு வழக்கு குற்றவாளிகளை விடுவித்த மும்பை உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு உச்சநீதிமன்றம் தடை விதித்துள்ளது. துருக்கியில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் போர்க்கைதிகளை பரஸ்பரம் விடுவிக்க ரஷ்யாவும் யுக்ரைனும் முடிவு செய்துள்ளன. சீன ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் சாத்விக் சாய்ராஜ் சிராக் ஷெட்டி இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். எதிர்க்கட்சிகளின் அமளி காரணமாக நாடாளுமன்ற இரு அவைகளும் பிற்பகல் இரண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டன. மக்களவை இன்று கூடியதும் பீகார் சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணி மற்றும் பஹல்காம் தீவிரவாத தாக்குதல் உள்ளிட்ட பிரச்சினைகளை எழுப்பி எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபட்டனர். இதையடுத்து அவைத்தலைவர் திரு ஓம் பிர்லா அவை நடவடிக்கைகளை ஒத்திவைத்தார். மாநிலங்களவையில் நியமன உறுப்பினராக திரு உஜ்வல் நிகம் இன்று பதவியேற்றுக் கொண்டார். அவருக்கு அவையின் துணைத் தலைவர் திரு ஹரிவன்ஷ் சிங் பதவிப் பிரமாணம் செய்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து மாநிலங்களவையிலிருந்து ஓய்வு பெறும் உறுப்பினர்களுக்கு பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. தமிழகத்தைச் சேர்ந்த திரு வைகோ, திரு வில்சன், திரு சண்முகம், திரு அப்துல்லா, திரு அன்புமணி ராமதாஸ், திரு சந்திரசேகரன் உள்ளிட்டோருக்கு துணைத் தலைவர் திரு ஹரிவன்ஷ் சிங் பாராட்டு தெரிவித்தார். அதன்பின் அவை நடவடிக்கைகள் தொடங்கியபோது பீகார் வாக்காளர் பட்டியல் திருத்தம் உள்ளிட்ட பிரச்சினைகளை எழுப்பி எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபட்டதால் மாநிலங்களவையும் பிற்பகல் இரண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது. வருமான வரி தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. ஆங்கிலேய ஆட்சியின்போது ஆயிரத்து எண்ணூற்று அறுபதாம் ஆண்டு இதே நாளில் இந்தியாவில் வருமான வரிச்சட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டதை நினைவுகூரும் வகையில் இந்நாள் கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி மத்திய நிதித்துறை இணையமைச்சர் திரு பங்கஜ் சௌத்ரி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் வருமான வரி நாட்டின் பொருளாதார கட்டமைப்புக்கு முதுகெலும்பாக திகழ்வதாக கூறியுள்ளார். வளர்ச்சித் திட்டங்கள் மற்றும் நலத்திட்டங்களை செயல்படுத்தவும் கட்டமைப்பு வசதிகளை உருவாக்கவும் வருமான வரியின் மூலம் கிடைக்கும் வருவாய் பேருதவியாக உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். நாட்டை வளர்ச்சிப் பாதைக்கு கொண்டு செல்வதற்கு உந்து சக்தியாக திகழும் வரி செலுத்துவோர் அனைவருக்கும் இந்நாளில் தமது நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் திரு பங்கஜ் சௌத்ரி கூறியுள்ளார். ராணுவ தலைமை தளபதி ஜெனரல் உபேந்திர துவிவேதியை புதுதில்லியில் இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சகத்தின் தலைமை இயக்குநர் மேஜர் ஜெனரல் அமீர் பரம் சந்தித்து பேசியுள்ளார். இந்த பேச்சுவார்த்தை இந்தியா இஸ்ரேல் இடையேயான ராணுவ ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்தும் என்று ராணுவ தலைமையகம் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆசிய பிராந்தியத்தில் நிலவும் பாதுகாப்பு சூழல் குறித்து இருவரும் ஆலோசித்ததாகவும் அதில் கூறப்பட்டுள்ளது. பிராந்திய நிலைத்தன்மையை மேம்படுத்த இரு நாடுகளும் உறுதிபூண்டுள்ளதாகவும் ராணுவ தலைமையகம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் மேஜர் ஜெனரல் அமீர் பரம் பாதுகாப்புத்துறை செயலாளர் திரு ராஜேஷ்குமார் சிங்கை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார்.
மும்பை ரயில் குண்டுவெடிப்பு வழக்கு குற்றவாளிகளை விடுவித்த மும்பை உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு உச்சநீதிமன்றம் தடை விதித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு நிகழ்ந்த இந்த குண்டுவெடிப்பு வழக்கில் குற்றஞ்சாட்டப்பட்ட பனிரண்டு பேரையும் விடுதலை செய்த மும்பை உயர்நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து மகாராஷ்டிர மாநில அரசு தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவை விசாரித்த உச்சநீதிமன்றம் இந்த தடை உத்தரவை பிறப்பித்துள்ளது. ரஷ்யாவில் நாற்பத்து ஒன்பது பேருடன் பயணம் செய்த விமானம் அந்நாட்டின் அமூர் பகுதியில் சென்றபோது கட்டுப்பாட்டு மையத்துடனான தொடர்பை இழந்து மாயமாகியுள்ளது. இந்த விமானத்தை தேடும் பணியில் அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம். ஆடி அமாவாசை தினத்தை முன்னிட்டு ராமேஸ்வரம், கன்னியாகுமரி, ஸ்ரீரங்கம், பவானி கூடுதுறை உள்ளிட்ட நீர்நிலைகளில் மக்கள் புனித நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபட்டனர். நாகை மாவட்டம் வேதாரண்யம் அருகே காமேஸ்வரம் பகுதியில் உள்ள ஆதிசேது கடற்கரையில் மக்கள் முன்னோர்களுக்கு படையலிட்டு வழிபட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
ஒவ்வொரு வருடமும் ஆடி அமாவாசை தினம் மிகவும் சிறப்பு பெற்றதாக விளங்குகிறது. ஆடி அமாவாசையில் விரதம் இருந்து மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் செய்தால் அனைத்து ஆசிகளும் கிடைக்கும் என்பது ஐதீகமாக உள்ளது. இதையடுத்து இன்று காமேஸ்வரம் கடற்கரையில் ஆயிரக்கணக்கானவர்கள் தங்கள் முன்னோர்களுக்கு பிடித்த காய்கறிகள், பழங்கள், உணவுகள், நவதானியங்கள் படைத்து தர்ப்பணம் செய்தனர். தொடர்ந்து அவர்கள் அங்கு கடலில் புனித நீராடினார்கள். இதுபோல வேதாரண்யம் ஆதிசேது கடல் மற்றும் சன்னதி கடலில் ஆயிரக்கணக்கானவர்கள் புனித நீராடினார்கள். கடற்கரையில் தங்கள் முன்னோர்கள் நினைவாக பச்சை அரிசி, பழங்கள், வெற்றிலைப்பாக்கு உள்ளிட்டவைகள் படையலிட்டு தர்ப்பணமும் செய்தனர். இதையொட்டி விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகளை காவல்துறையினர் செய்திருந்தனர். நாகையில் இருந்து செல்வன் ஜெபராஜ்.
இளைஞர்களின் திறமையை ஊக்குவித்து அவர்களை தொழில் முனைவோர்களாக மாற்றி வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் நோக்கில் மத்திய அரசு புத்தொழில் இயக்கத்தை செயல்படுத்தி வருகிறது. இந்த இயக்கத்தின் கீழ் தமிழகத்தின் சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் கோழிப் பண்ணையில் ஒரு மணி நேரத்தில் பத்தாயிரம் முட்டைகளை எடை வாரியாக தரம் பிரிக்கும் புதிய தொழில்நுட்பத்தை உருவாக்கி சாதனை படைத்துள்ளதாக தொழில் முனைவோர் மணிகண்டன் தெரிவிக்கிறார்.
இப்போ கரண்ட்டில் இருக்க ரன்னிங் மேனுவல் ஒரு ஷெட்டுக்கும் நம்மளோட இனோவேட்டிவ் ஷெட்டுக்கும் cost wise up to forty percent reduce ஆகும் பேஸ்ட் ஆன் our technology. பேரலாக பார்த்தீங்கன்னா எக் ஷார்ட்டிங் மிஷின் நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். First Indian company own manufacturing in India. Per ஹவருக்கு up to ten thousand eggs வரைக்கும் நம்மளால் ஷார்ட்டிங் பண்ண முடியும். ஸோ அது எங்களோட ஓன் ப்ராடக்டாக நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம் from the start up. Start up பார்த்தீங்கன்னா எங்களோட இந்த பவுல்ட்ரி இனோவேஷன் ஆட்டோமேஷன் ரிலேட்டடாக டு எங்களோட பிச் டேக் வந்து நாங்கள் ஸ்டார்ட் அப்பில் பிச் பண்ணியிருந்தோம். ஸோ ஸ்டார்ட் அப்லேருந்து we'll got up to one point seven five crore funding for poultry automation. இப்போ நீங்கள் have a innovative idea அப்படின்னா ஷுவராக will pitch the start up from the seed ஸ்டேஜ்லேருந்து நம்மளை எலிவேட் பண்ணுறாங்க.
ரஷ்யா யுக்ரைன் இடையே துருக்கி தலைநகர் இஸ்தான்புல்லில் நடைபெற்ற மூன்றாவது சுற்று அமைதி பேச்சுவார்த்தையில் போர்க்கைதிகளை விடுவிக்க முடிவு செய்யப்பட்டது. இதன்படி தற்போது பெலாரஸில் உள்ள ரஷ்ய ராணுவ வீரர்கள் ரஷ்யாவிற்கு அழைத்து வரப்பட்டு ராணுவ மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்படும் என்று ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதேபோன்று ஆயிரத்திற்கும் மேற்பட்ட யுக்ரைன் ராணுவ வீரர்களும் அந்நாட்டிற்கு அனுப்பி வைக்கப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் போர் நிறுத்தம் தொடர்பாக இந்த பேச்சுவார்த்தையில் எந்த முடிவும் எட்டப்படவில்லை. கடலோர கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா மாநிலத்தின் ஒரு சில பகுதிகளில் இன்று அதி கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. ஒடிஷா, பீகார், தெலங்கானா, ஆந்திராவின் சில பகுதிகளிலும் கனமுதல் மிக கனமழை பெய்யும் என்று தெரிவித்துள்ள வானிலை மையம் கேரளா மற்றும் தமிழகத்தின் சில பகுதிகளிலும் இன்று கனமழைக்கான வாய்ப்புள்ளதாகவும் கூறியுள்ளது. இதனிடையே கேரளாவின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்து வரும் மழை காரணமாக முல்லைப் பெரியாறு அணையின் நீர்மட்டம் தொடர்ந்து உயர்ந்து வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கேரளாவின் மேற்கு தொடர்ச்சி மலையையொட்டியுள்ள பகுதிகளில் பெய்து வரும் பருவமழை காரணமாக முல்லைப் பெரியாறு அணையின் நீர்மட்டம் தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தேக்கடி மற்றும் பெரியாறு அணை உள்ளிட்ட பகுதிகளில் ஐம்பத்தி இரண்டு புள்ளி நான்கு மில்லி மீட்டர் அளவு மழை பதிவாகியுள்ள நிலையில் தற்போது அணையின் நீர்வரத்து வினாடிக்கு இரண்டாயிரத்து நூற்று முப்பது கன அடியிலிருந்து நான்காயிரம் கன அடியாக அதிகரித்துள்ளது. அணையின் நீர்மட்டம் நூற்று முப்பது புள்ளி தொண்ணூறு அடியாக உள்ளது. தமிழக பகுதிக்கு பாசனம் மற்றும் குடிநீர் தேவைக்காக வினாடிக்கு ஆயிரத்து எண்ணூற்று அறுபது கன அடி தண்ணீர் வெளியேற்றப்படுகிறது. தேனியிலிருந்து ராஜ்குமார்.
இந்நிலையில் கனமழை எச்சரிக்கை காரணமாக நீலகிரி மாவட்டத்தில் இன்று சுற்றுலா தலங்கள் மூடப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நீலகிரி மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாக பரவலாக தென்மேற்கு பருவமழை பெய்து வருகிறது. குறிப்பாக நீர்பிடிப்பு பகுதிகளான அவலாஞ்சி, அப்பர் பவானி போன்ற பகுதிகளிலும் கூடலூர், பந்தலூர் பகுதிகளிலும் மிதமான மழை பெய்து வருகிறது. உதகை சுற்றுவட்டார பகுதிகளில் சாரல் மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் இன்று நீலகிரி மாவட்டத்திற்கு கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் சில பகுதிகளில் காற்றுடன் மழை பெய்து வருகிறது. எனவே சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பை கருதி வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள pine forest, eighth mile, tree park ஆகிய சுற்றுலா தலங்கள் இன்று மூடப்படுகிறது. உதகையிலிருந்து சரவணன்.
சீன ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் சாத்விக் சாய்ராஜ் சிராக் ஷெட்டி இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. சாங்சோவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவில் இந்த இணை இருபத்தொன்று பத்தொன்பது, இருபத்தொன்று பத்தொன்பது என்ற செட் கணக்கில் இந்தோனேஷியாவின் லியோ ரோலி கர்னாண்டோ பகாஸ் மௌலானா இணையை வென்றது. ஜெர்மனியில் நடைபெற்று வரும் பல்கலைக்கழகங்களுக்கிடையிலான உலக விளையாட்டுப் போட்டிகளின் நீளம் தாண்டுதல் பிரிவில் இந்தியாவின் டேவிட் பட்டுராஜ் சாலமன் இறுதிச் சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ளார். இப்போட்டியின் மகளிர் எண்ணூறு மீட்டர் ஓட்டப்பிரிவில் சண்டா இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். மெக்சிகோவில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் திவா பாட்டியா அர்ஜென்டினாவின் காலா இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். எதிர்க்கட்சிகளின் அமளி காரணமாக நாடாளுமன்ற இரு அவைகளும் பிற்பகல் இரண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டன. இந்தியா இஸ்ரேல் இடையேயான ராணுவ ஒத்துழைப்புகளை மேலும் வலுப்படுத்த இரு நாடுகளும் முடிவு செய்துள்ளன.
மும்பை ரயில் குண்டுவெடிப்பு வழக்கு குற்றவாளிகளை விடுவித்த மும்பை உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு உச்சநீதிமன்றம் தடை விதித்துள்ளது. துருக்கியில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் போர்க் கைதிகளை பரஸ்பரம் விடுவிக்க ரஷ்யாவும் யுக்ரைனும் முடிவு செய்துள்ளன. சீன ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் சாத்விக் சாய்ராஜ், சிராக் ஷெட்டி இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. செய்தியறிக்கை நிறைவடைகிறது.